இப்போது முழுமுதற் கடவுள் விநாயகர் விநாயகரனுடைய தாற்பரியம் என்ன சுவாமி இப்போ நீங்கள் வந்து நான் தான் கடவுள் அதாவது நீதான் கடவுள் என்று நீங்கள் சொல்லக்கூடிய உங்களுடைய தத்துவமே அதுதான் அதனுடைய அடிப்படை என்ன அப்படின்னா நீ சொல்கிற சொல்லு ஒவ்வொரு சொல்லும் அந்த மூலாதாரத்தில் குத்தணும் சேரணும் ஏன் அது மூலாதாரத்தில் சேரணும் அப்படின்னா மூலாதாரம் மனிதனுடைய மூலாதாரத்தில் தான் பிள்ளையார் இருக்கிறார் அதுக்கு அடுத்தபடியாக தான் அம்பாள் இருக்கிறார் அதுக்கு அடுத்தபடி பிரம்மா அடுத்தபடி விஷ்ணு இப்படி எல்லா கடவுளும் ஒரு வரிசையில் இருக்குது ஆனால் முதல்ல இருக்கிறது அங்கே பிள்ளையார் தான் ஏன் அது முதல்ல இருக்குதுன்னா அம்பாவில் இருக்குது கிராம பக்கத்துங்களில் ஒவ்வொரு கோவிலும் பார்த்தா ரெண்டு கண்ணு தான் தெரியும் மீது பாம்பு தான் மார்த்தின்னு இருக்கும் அப்போது அந்த தாயின்றவளை பாதுகாத்துக்கிறது இந்த பிள்ளையார் அப்போ இந்த பிள்ளையார கும்பிடுறது தவறில்லை நல்லபடியாக கும்பிடுங்க ஆனால் இதை கும்பிட்டுட்டு எடுத்து போய் அந்த உருவத்தை உழுந்து விழுந்து அது தெய்வம்னு சொல்லி வழிபட்டுட்டு அதை எடுத்து போய் காவாயில்லை இவாயில்ல கண்ட தண்ணியில் போடாதீங்க அதை விட ஒரு இடத்துல வச்சுடுங்க தண்ணியில் போடணும்னு அவசியமே கிடையாது எங்கன்னா ஒரு ஓரம் வச்சுட்டா அது காஞ்சி பண்ணால் போய்டும் அந்த மாதிரி செய்யுங்க கண்ட தண்ணியில் போடாதீங்க இப்போ பெரிய பெரிய கிரைனில் ஏற்றமே கடலில் போடுறோம் ஒரு பிள்ளையார சின்ன பிள்ளையார்த்துக்குன்னா ஐம்பது ரூபா இருந்து நீங்கள் கடலுக்கு போக முடியாது அதனால இந்த பாலா கெட்ட தண்ணியில் போடாமல் ஏன்னா அதை நல்ல பொருளும் நீங்கள் வழிபட்டிங்க அதை நல்ல இடத்துலையே வச்சுட்டிங்கன்னா அது தானாகவே காஞ்சி மண்ணாகி போடும் அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை இந்த பிள்ளையாருக்காக அவை ரொம்ப அழகாக சொல்லும் இந்த பிள்ளையாரை எப்படி வழிபடணும் அப்படின்னா ஔவையார் வந்து கைலாயத்துக்கு போகணும் கைலாயத்துக்கு போகிறதுக்கு இருக்கும்போது பிள்ளையார் பூஜையும் பண்ணிட்டு போகணும் இந்த பிள்ளையார் பூஜையை அவசர அவசரமாக அவையார் பண்ணுறாங்க அப்போது இந்த அவசர அவசரமாக பண்ணுறதுனால பிள்ளையார் என்ன சொல்கிறாரு பொறுமையாகவே செய் நான் கூட்டுன்னு போய் விடுறேன் உன்னை கைலாயத்துக்கு ஏன்னா கைலாயத்தில் பிள்ளையாருக்கு பூஜை பண்ணுறாங்க மும்மூர்த்திகள் சேர்ந்து பிரம்மா விஷ்ணு சிவம் மூணு பேரும் சேர்ந்து அந்த பிள்ளையாருக்கு பூஜை பண்ணுறாங்க அந்த பூஜையை இந்தம்மா பார்க்கணுன்றதுக்காக அவசர அவசரமாக பண்ணுறாங்க அந்த அவசர அவசரமாக பண்ணாதே கிரமமாக பண்ணு பொறுமையாகவே பண்ணு நான் ஐட்டமே விடுறேன்னு பிள்ளையாரே அங்கே சொல்கிறாரு அப்போது அதில் முதல்ல வர வாக்கியமே என்ன அந்த புள்ளையாரனுடைய இது எப்படி இருக்குதுன்னு வர்ணனை தான் அது சீத கலப்ப செந்தாமரைப்பு பாதச்சிலம்பு பலவிசைப்பாட பொன்னரை நானும் பூந்து விழாடையும் வண்ணம் மருங்கில் வளர்ந்த குறிப்பும் பேழை வயிறும் பெரும்பரை கோடும் வேழமுகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குசபாசமும் நெஞ்சு கொண்ட நீலமேனியும் நன்றவாயும் நாலு இருபயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவோடும் இரண்டு சவியும் இலகு பொன்முடியும் திரண்ட முப்பொடி நூல் திகழ்வழி மார்பும் சொற்பதம் கடந்த துரிப்பதம் நின்ற அற்புதம் அற்புதம் நிறைந்த அற்புதம் நின்ற கற்பக கலிரே அப்படின்னு அந்த அம்மா அந்த பிள்ளையாரை வாழ்த்தி பாடுவாங்க இதையெல்லாம் சொல்லிவிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா நீ எனக்கு குருவாக வரணும் இதையெல்லாம் வாழ்த்து அந்த இறைவனை வாழ்த்தி பாடினாங்க அதுக்கப்புறம் நீ குருவாகவே வரணும் அப்படின்றாங்க அப்போது அற்புதம் நின்ற கற்பக கலிரே முப்பழம் நுகர மூஷிகவாகனால் இப்போது என்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தானே எழுந்து அருளி மாயா பிறவி மயக்கம் அறுக்க இந்த பிறவியினுடைய மயக்க தாரகத்துக்கு நீ எனக்கு குருவாக வந்து எல்லாத்தையும் காட்டி கொடு அப்படின்றாங்க அந்த அளவுக்கு அவை வந்து பிள்ளையாரை அவ்வளோ சிறப்பாக கொண்டாடினாங்க அப்படிப்பட்ட பிள்ளையாரை நீங்கள் கொண்டாடுறது தவறில்லை அது இந்து மதத்துக்கு சகஜம் அதை வந்து சீராக செய்யுங்கன்றது தான் என்னுடைய இது வேண்டுகோள் அந்த பூஜைன்றதை அந்த இறைவனை நினச்சி ஒரு அரை மணி நேரமாவது அந்த தியானம் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு நல்ல சிறப்பை கொடுக்கும் அதனால் அப்படி செய்யுங்க அதை தான் நான் வேண்டி கேட்டுக்கிறேன்பதி வந்து குளிக்கிறதுக்காக போகும்போது ஒரு ஆள் காவல் ஓணும் அப்படின்றதுக்காக அந்த அம்மாவனுடைய உடம்பில் இருந்த அழுக்கெல்லாம் சேர்த்து பிடிச்சி வச்சு பிள்ளையார் அப்படின்னு புராணத்தில் சொல்லுவோம் இதெல்லாம் வந்து தவறான இது இது மாதிரிலாம் பேசும்போது தான் அடுத்த மதத்துக்காரு இதெல்லாம் குறை சொல்லி பேசுறது ஒரு பார்வதி உலகத்தை ரட்சிக்கக்கூடியவோ அவள் சக்தி அவள் உடம்புல உள்ள இருக்கும் புளியாரை பிடிக்கிற அளவுக்கு யோசிக்குவானா கொஞ்சம் அதனால் இதெல்லாம் தவறான விஷயங்களை சொல்லி ஜனங்களை குழப்பி முட்டால் தன்மை ஆரிக்மெண்ட் பண்ணுற மாதிரி வச்சுட்டாங்க ஆனால் அதனுடைய உண்மையான தத்துவம் அது இல்லை இந்த உடலினுடைய இது இருக்குது அமைப்பு இருக்குது இந்த உடலினுடைய அமைப்பில் ஆறு சக்கரங்கள் இருக்குது ஏழாவது சக்கரம் வந்து அது இறை சக்கரம் அதுக்கிட்ட போக ஆறு ஆறு இருக்குது மூலாதாரம் சௌதிஸ்தானம் மணிப்பூரகம் அனாகதம் விசித்தி ஆஜை இது ஆறு சக்கரங்கள் இந்த ஆறு சக்கரங்களினுடைய நிலை என்ன அப்படின்னா மூலாதாரம்ன்றது ஓம் அதுதான் உயிர் உலகத்தினுடைய உயிர் அதுதான் அப்போது அந்த உயிர்ன்றது என்ன அப்படின்னா அம்பாள் அப்படின்னு அர்த்தம் அப்போது இந்த அம்பால் தான் மூலாதாரத்தில் ஓம் வடிவத்தில் இருக்கிறாங்க இந்த அம்பாலை காக்கிறதுக்கு ராகு கேது அப்படின்ற ரெண்டு மூச்சு இந்த மூச்சாகப்பட்டது பாம்பு அதுதான் சித்தர்கள் வந்து குண்டலி பாம்பு அப்படின்னாங்க இது எப்படி இருக்குதுன்னா கிராமத்துங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அம்பாள் சிலை வச்சுருப்பாங்க கோயிலில் அந்த அம்பாள் சிலையில் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு கண்ணு மட்டும்தான் தெரியும் மீது எதுவுமே தெரியாது பாம்பு வந்து மறைச்சிட்ருக்கோம் தலையை அப்போது இந்த விநாயகர் என்ற பாம்பு சக்தின்ற அம்பாவில் மறைச்சிக்கின்னு நிற்கிது பாதுகாத்து நிற்கிது இது பிள்ளையார் மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய முதற் முதற் கடவுள் அப்போது இந்த இடுப்பில் இருந்து மனிதனுக்கு பாதி இடுப்பு அப்போ இந்த பாதி இடுப்பில் இருந்து தலை வரைக்கும் ஒவ்வொரு இறைவனுடைய சக்கரங்கள் இருக்குது உடலில் இயக்கங்கள் இருக்குது அத்தனை இயக்கங்களையும் நீ பார்க்கணும் அதை அடையணும் அப்படின்னா முதல்ல இருக்கிற பிள்ளையாரை தான் நீ வழிபடணும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா இப்போ இந்த நாட்டுக்கு ஒரு முதலமைச்சர் இருக்கிறார் இந்த முதலமைச்சரை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புகிறீங்க நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனா முதல்ல போய் நேராக நான் வந்துக்கிறேங்க முதலமைச்சரை போய் பார்க்க முடியுமா பார்க்க முடியாது அப்போ யாரை பார்த்தா இந்த முதலமைச்சரை சந்திக்க முடியும் அப்படின்னா அந்த வட்டத்து அந்த ஏரியாவுனுடைய வட்டச் செயலாளரை பிடிக்கணும் அந்த கட்சியினுடைய வட்ட செயலாளரை பிடிக்கணும் அந்த வட்ட செயலாளர் என்ன பண்ணுவார் அவரும் நேரடியாகிட்டுன்னு போக முடியாது முதலமைச்சர்கிட்ட அவர் பகுதி செயலாளர்கிட்ட போவார் அந்த பகுதி செயலாளரும் நேராக முதலமைச்சர்கிட்ட போக முடியாது அப்போ அந்த பகுதிச் செயலாளர் மாவட்ட செயலாளர்கிட்ட போவார் அப்போ மாவட்ட செயலாளர் தான் அங்கே இட்டுன்னு போக முடியும் இல்லையா அப்போது இந்த முதல்ல இருக்கிற வட்ட செயலாளர் மாதிரி பிள்ளையார் ஆரம்பத்தில் அடிப்படை அம்பாலே பாதுகாத்து நிற்கிற பிள்ளையாராக இருக்கிறார் அங்கே அப்போ இந்த பிள்ளையார் வழி விட்டால் தான் நீ மற்ற இடத்துக்கே போக முடியும் இந்த பிள்ளையார் வழி விடாமல் மற்ற இடத்த தாண்ட முடியாது அதனால் ஆரம்பம் முதல்ல உலகத்தில் எதை செய்யணுன்னாலும் இந்த பிள்ளையாரனுடைய இது செய்யணும் முதல் கடவுள் அதை செய்து தான் மற்றது செய்ய முடியும் ஏன்னா அதுதான் கீழே முதல் பாகத்தில் இருக்குது அடுத்தது பிரம்மா அடுத்தது விஷ்ணு அடுத்தது ருத்திரன் இப்படி ஒவ்வொரு கடவுளும் மேலே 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 இருக்குது இந்த மேலே மேலே இருக்கிற கடவுளை நீ ஏறி பார்க்கணும்னா முதல்ல இந்த பிள்ளையாரை அனுமதிக்கணும் இந்த பிள்ளையாரை அனுமதிச்சா தான் அதனுடைய இது இருக்கும் பிள்ளையாரனுடைய தும்பி பார்த்துருப்பீங்க யானைக்கு தும்பி அந்த யானையினுடைய தும்பியில் அது ஒரு மூச்சு விடும் பார்த்துருப்பீங்க இல்லை தண்ணியிலேருந்து தண்ணி இறைக்கும் பார்த்துருப்பீங்க அப்போது உசுசுன்னு ஒரு சவுண்டு கொடுத்து ஓடும் அப்போது இந்த மூச்சாகப்பட்டது நம்ம ஓடினுக்குது அது இந்த மூலாதாரத்துலேருந்து கிளம்பி அந்த சவுண்டு தான் பாம்பு மாதிரி வர சவுண்டு பாம்பு வந்து சீர்னா என்ன சவுண்டு வருமோ அதே சவுண்டு தான் நம்ம மூச்சியும் வரும் அப்போது தான் குண்டலி பாம்புன்னாங்க அது எப்படி இருக்குதுன்னா மூணு சுத்தாக சுற்றி கீழ் நோக்கி தலையை விட்டுக்குன்னு ஒரு படுத்துங்குது அது அப்போது இதை மேல் நோக்கி எடுத்துன்னு வரணும் இதை எப்படி எடுத்துன்னு வர முடியும் ஒரு கொம்பேத்து அடிக்க முடியுமா அடிக்க முடியாது அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மூச்சாகப்பட்டது நமக்கு வயிற்றுலருந்து நாசி வழியாக வெளியே வந்துன்னுக்குது இந்த மூச்சு இந்த மூச்சை இங்கே அடக்கும் போது இதை பாடத்தினுடைய முறையில் ஒரு நல்ல குருக்கிட்ட போய் பாடம் வாங்கி பண்ணும்போது இந்த மூச்சை தானாகவே உள்ளே அடங்க ஆரம்பிச்சிடும் உள்ள அடங்கும் போது அது ஏதாவது ஒரு வழியில் போய் ஆகணும் உள்ளே தங்க முடியாது தங்கினா வயிறு ஊதி போடும் அப்போது அதுக்கு பேர் கும்பகம்னு பேர் அப்போ அந்த மூச்சாகப்பட்டது பின்முதுகு வழியாக வரும்போது தான் அந்த புள்ளையாரை தொட்டுக்குன்னு எல்லா இறைவனையும் தொடர்பா கடைசியாக தான் இறைவன் சிவத்தை பார்க்க முடியும் அப்போ அதுக்கு வழி வகுத்து தர்றது அந்த பிள்ளையார் தான் அப்போது அந்த பிள்ளையாரை தான் நம்ம முத முதல்ல வைக்கிறோம் இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கோயிலுங்களாண்டெல்லாம் வெளியே ஒரு பெரிய அரச மரம் இருக்கும் அந்த அரச மரம் பக்கத்தில் ஒரு மேடை மாதிரி கட்டி அதில் ஒரு பக்கம் நடுவில் பிள்ளையாரையும் ரெண்டு பக்கம் சரஸ்வதி லக்ஷ்மி அப்படி வச்சுருப்பாங்க அதில் பார்த்திங்கன்னா தெரியும் அந்த சில போட்டங்கள் அப்படி இருக்கும் ஆனால் கோவிலுங்களாண்ட கல்லில் எப்படி வச்சுருக்குன்னா ரெண்டு பாம்பு இப்படி சுற்றிக்கின்னு வந்து மேலே ரெண்டும் தலையை வச்சுக்க நிற்கிற மாதிரி இருக்கும் அப்போ அதை அந்த தலையை வச்சு நிற்கிற இடத்துல தான் லிங்கம் இருக்கும் அதுக்கு அடிப்படை என்ன அப்படின்னா இந்த புள்ளையார்கிட்ட போய் அந்த சுவாச வழி மேலே ஏறி வந்தால் சிவத்தை பார்க்க முடியும் அப்படின்றதுக்காக தான் அதுக்குள்ளே லிங்கத்தை போட்டு அந்த ரெண்டு பாம்புன்னுடைய இதை போட்டு வச்சுக்குது அப்போது இப்படி இருக்கிற பாம்பு இது கீழே இப்படி தொங்கும்போது நீ முழிக்கிற அந்த தலை அது நிமிரும்போது நீ தூங்குற இது தெரிஞ்சிக்கணும் மனுஷன் நமக்கு எப்படி தூக்கம் வருதுன்னா அந்த பாம்பு இப்படி இருந்த பாம்பு இப்படி திரும்பும்போது நமக்கு தன்னாரியாமே கண்ணு சொல்லி தூக்கம் வந்துடும் அது திருப்பி தலை தொங்கும் போது நமக்கு முழிப்பு வந்துடும் ஆனால் இது அஞ்ஞானிக்கு நடக்கிற விஷயம் ஞானிக்கு என்னான்னா அவனும் முழிக்கணும் இந்த பாம்பும் முழிக்கணும் அப்போ இது எப்படி முழிக்கும் அப்படின்னா இந்த சுவாச காற்றை அதன் தலையில் அடிக்கணும் எடுத்துகிட்டு போய் அடித்தால் அந்த காற்று பட்டு அந்த பாம்பு திரும்பிடும் அப்போ இவனும் மொழிப்பில் இருப்பான் பாம்பும் மொழிப்பில் இருக்கும் இது ரெண்டு மொழிப்பில் இருக்கும்போது ஞானம் தெரியும் இதுதான் ஞானிகள் பண்ணின்னுக்கிற வேலைசாமி பிள்ளையாருக்கும் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது இப்போ விநாயகர் சதுர்த்தியில் வந்து இப்போது பிள்ளையார் சிலைகளை கொண்டு போய் ஆறுலையோ அல்லது கடல்லையோ கரைக்கிறாங்க கரைக்கிறாங்க இது இது எதுக்காக தமிழ்நாட்டை பொறுத்தவரை இது ஒரு கிட்டடியில் வந்த விஷயங்கள் வந்து இது தமிழ்நாட்டில் இப்போ வந்தது இது பாம்பேல ஏற்கனவே காலங்காலமாக இருக்குது இது இதெல்லாம் சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம மீடியாவில் பேசக்கூடாது அதனால் அது சொல்கிறது இல்லை இது என்னன்னா பெரிய பெரிய பிள்ளையார்கள் செய்து வச்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த பிள்ளையார் சக்தி கொண்டாடுறாங்க இதை இங்கே எங்கன்னா போட்டு ஓட் சீக்க்ச்சி காலில் கையில் படுது அப்படின்றதுக்காக அதை என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ கடலில் எத்தனை போய் அதை கிரைன் மூலிமா இறக்கி அதை கரைச்சிடுறாங்க தண்ணியில் வீட்டுங்களில் கும்பிட்றது என்ன பண்ணுறாங்க எத்தனை போய் கிணறு இருக்கிறவங்க வீட்டில் கிணத்துல போடுவாங்க குளம் இருக்கிற ஊரில் குளத்தில் போடுவாங்க ரெண்டுமே இல்லாத இடத்துல காவாயில் போடுவாங்க அப்போது அதை தான் நான் ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி தெய்வத்தை வழிபட்டுட்டு அதை தெய்வம்னு வழிபட்டுட்டு அதை தூக்கின்னு போய் திருப்பி நீ காவாயில் போடுறது அசிங்கமான தண்ணியில் போடுறது தவறான விஷயம் அதை விட ஏற்றம் போய் எங்கன்னா வச்சுடுங்க அதை போட தண்ணியில் போடணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது அப்படின்னு கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன் அதனால் இந்த மாதிரி செயல்முறைகளை நம்ம முன்னோர்கள் வகுத்துக்குன்னு இதுக்கு அடிப்படை பேஸ் இந்து மதத்தில் சாமி கும்பிட்ற மாதிரி உலகத்தில் எந்த மதத்துலேயும் கிடையாது இல்லையா இப்போ கிறிஸ்துவங்களில் பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ் ஈஸ்டர் அப்படின்னு ரெண்டு முஸ்லீமில் பார்த்தீங்கன்னா ரம்ஜான் பக்ரீத் அப்படின்னு ரெண்டு ஆனால் இந்த இந்து மதத்தில் நிறைய சாமி மாதம் மாதம் சாமி வச்சுக்குது இதெல்லாம் எதுக்கு வச்சுக்குது சாமி கும்பிட்டு தான் வச்சுக்குதா இல்லை இதுக்கு என்ன காரணம் அடிப்படை அப்படின்னு பார்த்திங்கன்னா மனிதனுக்கு ஆதியில் ஓய்வு கிடையாது உழைப்பே கதியாக இருந்தது இப்போ உழைப்பே இல்லாத சுற்றின்னுக்கிறான் அப்போது உழைப்பே வேலை வேறு அவனுக்கு ஓய்வு எடுக்கிறதுக்கு முடியாமல் இருந்தது அப்போ இவன் இப்படியே ஒழிச்சின்னுக்குறான் ஒரு நல்லது சாப்பிட முடியல நல்ல சாப்பாடு சாப்பிட முடியல அப்படின்னு எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க இந்த பண்டிகைங்களை வகுத்தாங்க பண்டிகைங்களை போது அந்த நாளில் அந்த உழைப்பை நிறுத்தி வீட்டோட குடும்பத்தோடு இருந்து நல்ல சாப்பாடுகள் செய்து சாப்பிட்றதுக்கு ஒரு வாய்ப்புகள் கிடச்சிது அதுக்காக இது சும்மா சொன்னால் இவன் செய்ய மாட்டான் அப்படின்றதுக்காக என்ன பண்ணிட்டாங்க தெய்வ பேர் வச்சு அன்றைக்கி அந்தக்கு விசேஷமாக பண்ணால் இவன் செய்ய அதுக்கு ஈடுபடுவான் அப்படின்றதுக்காக இதெல்லாம் வகுத்து வச்சாங்க சாமி இதுதான் நடைமுறையில் இருந்துக்கின்னு இருக்குது தமிழகத்தில் உள்ள